இங்கே எதுக்கு உங்கள் ஊரில் 5 டாக்டர் ஒரு நாளைக்கு, எங்கள் ஊரில் ஒரு டாக்டரு. அவங்க காலையில் 11 மணிக்கு வராங்க, 3 மணிக்கு ஓடி போடுறாங்க. பொதுமக்களை எப்படி பார்க்கறது? யார் பார்க்கறது இதை? இது உண்மையிலே சொல்கிறேன், இது நான் உங்களுக்கு லெட்டர் தரேன், அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்களோ எடுங்க. அப்புறம் நம்ம பிடிஓ ஆஃபீஸில் இருக்கிற ஸ்டாஃப் யாராக இருந்தாலும் எப்போ வந்து கேட்டாலும் கலெக்டர் மீட்டிங் போயிட்டேன், கலெக்டர் மீட்டிங் போயிட்டாங்க, கலெக்டர் மீட்டிங் என்னதான் கலெக்டர் மீட்டிங் உங்களுக்கு என்ன புரியல?
டெய்லி வச்சுக்கிறாரு.
எந்த சீட்டுக்கா? எந்த சீட்டுக்கா? சாதாரண 13,000 சம்பளம் வாங்குற சீட்டில் இருக்க கூட அவர் கூட கலெக்டர் மீட்டிங் வந்தார். நான் அதை பற்றி கூட பலமுறை பேசிட்டேன். இந்த இதில் என்னதான் நடக்குது புரியல எனக்கு. ஏன் இருக்க மாட்டேன்றாங்க?
பிரதர், ரிலாக்ஸாக பேசுங்க, ஒன்றும் இல்லை.
ஒரு நிறைய இருங்க, நான் ரிலாக்ஸாக நான் ஒருத்தன் தானே பேசுகிறேன், நீங்கள் கேட்டு தானே இருக்கு, கேளுங்க. நான் என்னுடைய ஆதங்கம் என்ன தெரியுமா? 20 கிலோமீட்டர்லேருந்து ஒருத்தன் வந்து ஒரு அதிகாரி பார்க்க வந்தால் அவங்க இருக்கிறது கலெக்டர் மீட்டிங் போயிட்டாரு, 4 நாள் கழிச்சு வாங்க. 4 நாள் கழிச்சு வந்தால் மறுபடியும் அர்ஜென்ட்டாக கூப்பிட்டாரு கலெக்டர், போயிட்டாரு. அது என்னதான் கலெக்டர், என்னதான் உங்கள் மீட்டிங்கு, எனக்கு ஒன்றுமே புரியுது இல்லை.
சார், ஏஐ அழைக்கணும் சார்.
இப்போ 4 ஏஐ நம்ம இப்போ நம்ம ஆஃபீஸ்க்கு 4 ஏஐ, ஒரு ஏஐ இருக்கிறாங்களே பாருங்க,
ஏய் ஏய் ஏய், ஒரு ஏஐ இருக்கிறாங்களா? ஒரே ஒரு ஏஐ இல்லை.
எங்கே இருக்கிறாங்க?
இதோ ஒரு ஏஐ இருக்காரு சார்.
எங்க?
இதோ புதுசாக ஜாயின் பண்ணிருக்காரு.
சார், அவர் இருக்காரு.
நான் கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணி தரேன் உங்களுக்கு.
பாருங்க, எங்க.
அவங்க
சரி, நீங்க இருக்கிறீங்க, மீதி 3 பேர் ஏஐ எங்க?
சார், ஈ வந்திருக்காரு சார். ஈ ஒரு நாள்ல போய்க்கிறார் சார்.
அண்ணா, ஒரே நிமிஷம். அண்ணா, ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுவாங்க. இப்போ நீங்கள் ஏரியா இருக்கீங்க. இப்போ குருவூர்பட்டியில் வந்து வேலை வந்து 1.5 மாதம் ஆகுது தோண்டி வச்சு வேலை இல்லை. ஏன் ஒர்க் பண்ணல? ஏன் வேலை பண்ணல?
நான் அவர் கேட்பாரு.
ஏன் சொல்லலைன்றார் அவரு. கேட்டால் இவரு தெரிஞ்சிருந்தாரு.